சிவகங்கை மாவட்டம் KARAIKUDIயில் அரசு பேருந்து திடீரென பிரேக் பழுதானதால் பயணிகள் திக் திக் அடைந்துள்ளனர். கூடுதல் விவரம் செய்தியாளர் செந்தில் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
ஆம், வணக்கம். KARAIKUDI திருச்சியிலிருந்து KARAIKUDIக்கு நேற்று மாலை அஞ்சு மணி அளவில் KARAIKUDI கோட்டத்துக்கு உட்பட்ட அரசு பேருந்து வந்துள்ளது. Income tax Karaikudi income tax அருகே பேருந்து நிறுத்தம் உள்ளது. அதில் நிறுத்துவதற்காக பேருந்து ஓட்டுநர் பேருந்தை நிறுத்த முற்பட்ட போது பிரேக் பிடிக்காததால் அங்கிருந்த பேரிகாட்டில் மோதி அந்த பேரிகார்டோடு பஸ்ஸானது நீண்ட தூரம் இழுத்து சென்று ரோட்டில் வந்து சத்தத்துடன் சென்றது. அப்படி இதை நிறுத்துவதற்கு அந்த பேருந்து ஓட்டுநர் முயற்சி செய்ததும் சுமார் ஐநூறு மீட்டர் வரை அந்த பேரிகார்டு பஸ்ஸின் முன்ப முன்பக்க சக்கரத்தில் மாட்டிக்கொண்டு அந்த பேரிகார்டோடு ரோட்டில் அந்த பஸ் பேருந்தானது சென்று கொண்டிருந்தது. அவரோட டிரைவரோட சாமர்த்தியத்தால் ஒரு ஐநூறு மீட்டர் தள்ளி ஓடி நின்று பஸ் ஆனது நின்றது. பெருமளவில் அந்த பகுதியில் கா மாலை நேரம் என்பதால் பெரிய அளவில் போக்குவரத்து நெருக்கடி இல்லாதனால் பெரு எந்த வித விபத்தும் ஏற்படவில்லை. ஓட்டுநரின் சாமர்த்தியத்தால் இது ஒரு விபத்து வந்து தவிர்க்கப்பட்டுள்ளது. இது குறித்து போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். ராம்குமார்.
KARAIKUDIயில் நேற்று தினம் பேருந்து ஓட்டுநர் சாமர்த்தியம் காரணமாக பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது குறித்தான தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி செந்தில்குமார்.